அனைவருக்கும் வணக்கம். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம் என்ற அப்துல் கலாம் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி: நிரந்தர காலி பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை என்ற வேலைவாய்ப்பு செய்தி பார்ப்போம். அதற்கு முன்னதாக வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். பணியின் பெயர் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். இது அரசு உதவி பெறும் பள்ளி. மேலும் இது சிறுபான்மை பள்ளி. அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் இது சிறுபான்மை பள்ளி. இதற்குரிய இந்த அறிவியல் பட்டதாரிக்கு கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஎஸ்சி பிஎட் அல்லது எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருந்தா போதுமானதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்ததாக இதனுடைய சம்பள விவரம் சொல்லிட்டாங்க. அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளமே தான் இவங்களுக்கு வழங்குவாங்க, இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், டெட்டு தமிழ்நாடு அரசு தகுதி தேர்வில் வெற்றி பெற்றிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. டெட் பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் தங்களுடைய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் இவங்க எதுவும் தனியாக கொடுக்கல. நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு தெரியும். தெரியலன்னா பழைய வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதாவது விண்ணப்பம் நாமளாக தயார் பண்ணிக்கலாம். வழக்கமாக எப்பயும் ரிசியூம் தயார் பண்ணுவோம்ல சுய விவரங்கள். அதே மாதிரி வலது பக்கத்தில் ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி இந்த பக்கம் பெயர், தந்தை பெயர், படிப்பு, கல்வி தகுதி, எந்த ஊர், முகவரி, address, phone number, email ID அனைத்தும் போட்டு நீங்கள் ஒரு விண்ணப்பம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க, கீழே கையெழுத்து போடுற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் அனுப்பக்கூடிய அனைத்து விதமான சான்றிதழ்களையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டுக்கலாம். போட்டு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பாருங்கள், இது இந்த பள்ளியானது சாலையூர் அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. நெசவுப்பட்டை சாபி ஜமாத்திற்கு சொந்தமான ஹமீதியா மேல்நிலைப்பள்ளி. ஹமீதியா மேல்நிலைப்பள்ளியில் இந்த காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 24/12/2024. 24/12/2024க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிச்சுட்டு நீ இதை விண்ணப்பிக்கும் முறையை பாருங்கள். நீங்கள் அலுவலகத்திலேயும் விண்ணப்பிக்கலாம், நேரடியாக தபால் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க இவங்களும். அதாவது நிரந்தர பணியிடத்திற்கு பெரும்பாலும் தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம், அலுவலகத்திலே அவங்களுடைய பள்ளி அலுவலகத்திலையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பிக்கக்கூடிய தேதியும் கொடுத்தாச்சு. அடுத்ததாக பாருங்கள், இது எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள். கரஸ்பாண்டன்ட் அதாவது செயலர், நம்ம செயலர்னு சொல்லுவோம் தமிழில், செயலர், ஹமீதியா மேல்நிலைப்பள்ளி, ஹமீதியா மேல்நிலைப்பள்ளி, சாலையூர், இளையான்குடி, 630702, சிவகங்கை மாவட்டம். இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பிடலாம். அதே மாதிரி பாருங்கள், ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் வெரிஃபை பண்ணாலும் பண்ணிக்கிறலாம். ஃபோன் டிஓடி நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. கோடு நம்பர் பாருங்கள், 04564, இது கோடு. அடுத்து ஃபோன் நம்பர் பாருங்கள், 221031. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடியோட அட்ரஸ் சொல்கிற பாருங்க, hamidiahslly@gmail.com. இது இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்த தேதி வந்து 15/12/2024 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஆசிரியர் சப்ஸ்கிரைபர்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்து நீங்கள் முயற்சியை கைவிட்டுறாதீங்க. ஒரு சிலருக்கு நம்ம கமெண்ட்டில் பதிவு போடுறாங்க, ஏற்கனவே நீங்கள் பேசியிருப்பாங்க, ஏற்கனவே முடிவெடுத்திருப்பாங்கன்றாங்க. அப்படின்னு நீங்கள் எந்த ஸ்கூலையும் நம்மளே முடிவெடுக்க முடியாது. ஒரு சில நேரங்கள் முடிவெடுக்காமல் இருக்கலாம். ஒரு சில நேரம் நம்ம தகுதிகள், நம்ம திறமைகள் வந்து தெரிஞ்சு உடனே மனசு மாறலாம். ஒரு சில நேரம் உண்மையிலேயே நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லாமல் லாங்காக வந்து இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணலாம். அதனால் எதையுமே நீங்கள் முடிவு பண்ண முடியாது. நம்ம போட வேண்டிய அப்ளிகேஷன் போட வேண்டியது போட வேண்டியதான், நம்ம அப்ளை இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி பார்த்துட வேண்டியதான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நாம் கேட்டுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்துக்கலாம். போகாமல் அப்படி விண்ணப்பிக்காமல் எந்த முடிவும் யாரும் எடுக்க வேண்டாம். தயவுசெய்து சிலர் நினைக்கிறாங்க அப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும், நம்ம எதையுமே உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. அதனால் நாம் இந்த இதுக்கும் முயற்சி செஞ்சு பார்ப்போம். அடுத்ததாக பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் வழக்கமாக நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்ததாக வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.